அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. அனைத்தும் பரம்பொருளாகட்டும். சிவவே சிவமே மயம். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, லக்னம் பிளஸ் லக்னாதிபதி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வேரியேஷன் பார்க்க போறோம். இப்போ பன்னெண்டு கட்டத்துல லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லான் போட்டிருக்கோம், அந்த இடம் தான் வந்து லக்னம். காலபுருஷ தத்துவப்படி பார்த்தோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷம் அப்படிங்கிறது தான் முதல் லக்னம். ஆனா ஒரு ஒருவருடைய ஜாதகத்திலையும் ஆஹ் லக்னம் அப்படிங்கிறது வேரியேஷன் ஆகும், மாறுபடும். அதாவது மீனத்துல விழுகலாம், கடகத்துல விழுகலாம், அவங்களுக்கு அந்த இடம் தான் லக்னமா எடுத்து செயல்படும் அப்படிங்கிறது. லக்னம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவருடைய சிந்தனை, செயல்பாடு, ஆற்றல், பழக்க வழக்கங்கள், அவருடைய ஃபேஸ் கட்டு, அவர் என்ன யோசிக்கிறாரு, அது எல்லாத்தையுமே அவருடைய திறமை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா லக்னத்துக்கிட்ட தான் இருக்கு. லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர். ஒருவருடைய ஜாதகத்துல ஜாதகர் எப்படி மேன்மை அடைவாரா இல்ல எந்த விதத்துல போவாரு, அவருடைய பயணம் எதை நோக்கி அமையும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெளிவா விளக்கக்கூடிய ஒரு அமைப்பு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாதகருடைய லக்னத்துக்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, லக்னம் எதை கொண்டு அவர்களுக்கு எந்த கர்மாவை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத தான் முதல்ல நம்ம பார்க்கணும். இவர் எந்த விதத்துல மேன்மை அடைவார் அப்படிங்கிறத அவருக்கு எடுத்து சொல்றதுக்கு எது தேவைப்படுது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னம் தான். எல்லா வித ஆற்றலையும், தொழிலா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், ஒரு சொத்து வாங்குறது போறது எல்லாத்தையுமே தனக்குள்ள கொண்டிருக்கிறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாதகர், ஜாதகருடைய லக்னம். சரி, லக்னம் வந்து எது வேணாலும் இருக்கணும். லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அவரு ஒரு இடத்துல இருப்பாரு. லக்னமும் லக்னாதிபதியும் வேற வேற இடத்தில் கொண்டிருப்பாங்க அப்படிங்கிறது. உதாரணமா மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லக்னாதிபதி யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். பனிரெண்டு லக்னங்கள்ல செவ்வாய் எங்க இருக்கிறாரோ அதன்படி அவருடைய ஆற்றலும் வேரியேஷன் ஆகும். லக்னங்கிறது ஒருத்தவங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த விதத்துல அப்படிங்கிற பொழுது ஒரு போராட்டத்துல தன்னம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா லக்னாதிபதி தான் அதை செஞ்சு முடிக்கக்கூடிய கட்டளைக்கு அவசியத்துக்கு ஆளாக்கப்படுவார் அப்படிங்கிறது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆஹ் மேஷ லக்னமாயி லக்னாதிபதி செவ்வாய் அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா திருமணத்திற்கு பின் தான் அவருடைய மாற்றங்கள், அவருடைய வளர்ச்சி, அவர் எதற்காக வந்திருக்கிறார், எதற்காக போரா அதான் எந்த விஷயத்துக்காக போராட போறார் அப்படிங்கிறத லைஃப வாழக்கூடிய ஆற்றலை எப்படி கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதியே தீர்மானிக்கிறார் அப்படிங்கும் போது லக்னம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ராகு கேது கூட சேர்ந்திருக்கலாம். அதாவது பாவ கிரகங்கள் சேர்க்கை அப்படிங்கிறது லக்னத்து கூட இருக்கலாம் தாராளமா. ஆனா அதற்கான கெடுபலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல சுபகிரக பார்வையில இருக்கிறாங்க, சுபகிரக சேர்க்கையில இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இவர் மேன்மையை அடைய போறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். லக்னம் வந்து எதை தொடர்பு கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கணும், யார் கூட பார்வைப்பட்டிருக்கிறார் அப்படிங்கறத பார்க்கணும். இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா லக்னத்தையோ லக்னாதிபதியவோ குரு பகவான் பார்வை பெற்றிருக்கிறாங்கன்னா அடிச்சு சொல்லிடலாம், இவங்க வந்து சிறப்பா வாழதான் போறாங்க, இவங்களுக்கு கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு மேன்மை உண்டு அப்படிங்கிறத கண்டிப்பா அடிச்சு சொல்லிடலாம். அது எப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குரு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா குழந்தை ரீதியாக அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு மேன்மை கண்டிப்பாக உண்டு. அப்போ ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு லக்னமும் எதை தொடர்பு கொள்கிறது, யாரை நோக்கி பயணம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்கணும். உதாரணமா செவ்வாய் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரன் கூட சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் மேன்மை அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது சீக்கிரம் வந்துட்டு என்ன பண்ணலாம், கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை பயணமே ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்ம தாராளமா சொல்லலாம். இது போல லக்னம் பிளஸ் லக்னாதிபதி இருக்கக்கூடிய அமைப்பு, இருக்கக்கூடிய இடம், யாரை நோக்கி பயணம் பண்றாங்க, யாரு கூட சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் பார்க்கும்போதுதான் ஒரு ஜாதகத்துல அவங்க எந்த பொசிஷனுக்கு போக போறாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியா எடுத்து சொல்லிடலாம் அப்படிங்கிறது. உதாரணமா பார்க்கும்போது இப்போ மேஷ லக்னம் பிளஸ் லக்னாதிபதி எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல அப்படின்னா இவரு தன்னுடைய குடும்பத்தை தானே அமைச்சுக்கக்கூடிய பேராற்றல் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இவர் குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்துட்டு ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாங்க. அதே போல மூன்றாம் இடம் அப்படின்னு இருந்துச்சுன்னா தன்னுடைய சுய முயற்சியில முன்னேறக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது போல ஆஹ் லக்னம் பிளஸ் லக்னாதிபதி தனித்தனியாக அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை நோக்கி பயணம் பண்ணுவாங்க. லக்னாதிபதி உறுதியா தன்னுடைய பயணத்துல மேன்மை அடைகிறதுக்காகவே பிறக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னாதிபதி கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திலையுமே அவங்க என்ன மாதிரியான கொடுப்பினைகளை அனுபவிக்க போறாங்க. கொடுப்பினை அப்படின்னா இந்த உலகத்துக்கு நீ எதுக்காக படைக்கப்பட்டிருக்கிற, எந்த கர்மாவை நோக்கி வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா லக்னாதிபதி கிட்ட மட்டுமே இருக்கு, ஜாதகத்தை மட்டுமே இருக்கு அப்படிங்கிறத தெளிவா நம்ம எடுத்து சொல்லிடலாங்க. இப்ப இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிளஸ் கமெண்ட் பண்ணுங்க.